அனைவருக்கும் வணக்கம். அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பாலியல் தொல்லை நடந்து போச்சு. ஒருத்தன் வந்து ஒரு பெண் பண்ணிட்டான். அந்த விஷயம் வந்து இவ்வளவு பூதாகரமாகி இவ்வளவு பிரச்சனை இல்லை, இவ்வளவு அரசியலை கொண்டு போய் திணிச்சு அந்த பிள்ளையை நீங்களே நாசம் பண்ணிட்டீங்க. இதுதான் உண்மை. அந்த பிள்ளைய எஃப்ஐஆர் வேற இன்னைக்கு வெளியிட்டு அது வேற பிரச்சனையில போயிட்டு இருக்கு. உண்மையிலே சொல்றேன், நீங்க இவ்வளவு பேர் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் இவ்வளவு கொந்தளிச்சு இவ்வளவு இது பண்ணி அந்த பிள்ளையோட குடும்பத்தை நீங்களே அசிங்கப்படுத்திட்டீங்க. இதுதான் உண்மை. இதை வந்து அவனுக்கு சரியான தண்டனை வழங்கப்படணும், படும். அவன் இதுக்கு முன்னாடி செஞ்ச தப்புக்கெல்லாம் அவனுக்கு சரியான நேரத்துல அவனை அரெஸ்ட் பண்ணி சரியான தண்டனை கொடுத்திருந்தா அவன் இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான். அவனை இதுக்கு முன்னாடி நடந்த கேஸ்ல சரியான தண்டனை கொடுத்திருந்தா இப்ப அவன் பண்ணியிருக்க மாட்டான், பண்ணல. அதனால போய் அவன் திரும்ப திரும்ப சரி அண்ணா யூனிவர்சிட்டி உள்ள யாருமே போக முடியாது. இவ்வளவு பிரச்சனைகள் நடந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து ஸ்ட்ரீட் பண்றாங்க. ஒரு சிசிடிவி கேமரா இருக்காங்களா, லைட்டு வேலை செய்யுங்க. நியூஸ் தமிழ் ஏதோ ஒரு சேனல்காரன் போடுறான் நேத்து. உண்மையிலே உங்களுக்கு எல்லாம் அறிவே இருக்காது. சில நியூஸ் சேனல் வந்து இந்த மாதிரி போறீங்க. அந்த பிள்ளை பியூர் என்னது தலைக்கு ஊத்திருந்துச்சு, அப்புறம் இருந்து அவன் கேட்கல வச்சான் என்னமோ பண்ண இதெல்லாம் சொல்லி போறீங்க. உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? தெரியாம தான் கேட்கிறேன். ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. அந்த பிரச்சனையை எப்படி பேஸ் பண்ணணும், எப்படி முடிக்கணும், அவனுக்கு என்ன மாதிரி தண்டனை வாங்கி கொடுங்க, அதோட நிப்பாட்டுங்க. இது டாபிக் எடுத்து யூடியூப்காரன் பூரா இந்த வீடியோ தான் போடுறான், நியூஸ் சேனல் பூரா இதை தான் போடுறீங்க. லாஸ்ட் 3 மாசத்துல எத்தனை ஸ்கூல் பிள்ளைங்க பாலியல் தொந்தரவு படுத்தி எத்தனை ஸ்கூல்ல டீச்சர் வாத்தியாருங்க எவ்வளவு பேர் வந்து போக்சோல கைது பண்ணியிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் நீங்க யாருமே கொந்தளிக்கலையா? அன்னைக்கெல்லாம் யாருமே கொந்தளிக்கலையே. எத்தனை பேர் வந்து சோறுக்கு வழி இல்லை, கடை வாங்கினதை கட்ட முடியல, எவ்வளவு பேர் தூக்கு போட்டு செத்தான். அன்னைக்கெல்லாம் நீங்க யாரும் கொந்தளிக்கலையா? கலாச்சாரம் வித்து 10 பேர் 20 பேர் செத்தானுங்க. அப்பெல்லாம் விற்காத சாகம் தொட்டிக்கு நீங்க வேடிக்கை தானே பார்த்துருந்தீங்க. செத்ததுக்கு அப்புறம் தான் இது ஒவ்வொரு இதுக்கும் வந்து இது தீர்வு என்ன வருது? ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதங்கள் நடக்க போகையில தான் இவங்க எல்லாரும் முன் வர்றாங்க, முன்னுரிமை கொடுத்து அதை வந்து டாம் டூம் அப்படி இந்த ஆட்சி சரியில்லை அந்த ஆட்சி, இதெல்லாம் கதை கிடையாது. இதுக்கெல்லாம் கதை சொல்ற நேரம் இல்லை. நடக்கிறதுக்கு முன்னாடி அது தடுக்கப்பட வேண்டும். அவ்வளவு பெரிய அண்ணா யூனிவர்சிட்டியில இது தடுத்திருக்க வேண்டும். இந்த பிரச்சனை வந்து ஸ்ட்ரிக்ட் படுத்திருக்க வேண்டும். அங்க உள்ள பசங்க எத்தனை மணிக்கு வர்றாங்க, என்ன பண்றாங்க, என்ன எங்க போறாங்க, ஆண்களுக்கு பெண்களுக்கு தனித்தனி இது ஹாஸ்டல் இருக்குல்ல, அவங்கள வந்து ஸ்ட்ரிக்ட் படுத்தி அவங்கள கண்ட்ரோல் பண்ணியிருக்க வேண்டியது அண்ணா யூனிவர்சிட்டியோட கடமை. அதை செய்ய மறந்துட்டாங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியும் இல்லை, நிறைய இடத்துல நிறைய தவறுகள் நடந்து கொண்டுதான் இருக்கு. மெரினா பீச்சில் போய் பாருங்க, 11 மணிக்கு அங்க ஸ்கூல் பசங்களே வந்து என்ன அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? பூங்காவில் போய் பாருங்க, எல்லா இடத்துலயும் எல்லா பிரச்சனைகளும் நடந்து கொண்டுதான் இருக்குது. அங்க வந்துட்டு இந்த மாதிரி அங்க மெரினா பீச்சில் யாராச்சும் ஒரு பிள்ளைய கூட்டு வரையில அவன் கொண்டுட்டான்னா அதுக்கப்புறம் அங்க ஸ்ட்ரீட் பண்ணுவாங்க.
பூங்காவுக்கு எவனாச்சும் கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணா நான் அதுக்கப்புறம் இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம அந்த இடத்துக்குள்ள போய் அங்க எவனாச்சும் செத்தா மட்டும்தான் நம்ம வந்து முன்னுரிமை கொடுத்து அந்த இடத்த கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றோம். கொஞ்ச நாள் கழிச்சு லூஸ்ல விட்டுறோம். இனி வருங்காலங்களில் மக்கள் தொகை பெருக பெருக இது சரியான முறையில் நடைமுறைகள் வந்தால் மட்டுமே பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒரு பாதுகாப்பான முறையில் இருக்கு. இப்ப 15 வயசு 17 வயசுக்கார பையன் அவனும் பையனா, ஒரு பொண்ணு 15 வயசுக்கார பொண்ணு அவன் பொண்ணு தான். ரெண்டு பேருக்குமே வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளத்துல மாட்டி உள்ள போனாங்கன்னா ரெண்டு பேருக்குமே தான் பாதிப்பு. அதை வந்து முதல்ல கண்ட்ரோல் பண்ணுங்க. அதை வந்து கண்ட்ரோல் பண்ண பாருங்க. இவன் ஒரு பொறுக்கி, இவன் ஒரு ஆள் செஞ்சுட்டு போயிட்டுன்றதுக்காக வந்துட்டு அந்த குடும்பத்தை நீங்க நாசம் பண்ணாதீங்க தயவு செய்து. இது வந்து சிம்பிளா எப்படி அவங்களை டீல் பண்ணிருக்குமோ, வாமா பேச்சு முடிச்சு அவன் மேல என்ன தவறு இருக்கு, என்ன கேஸ் இருக்கு, அதெல்லாம் ரீபெண்ட் பண்ணி அவனுக்கு சீக்கிரம் தண்டனை வாங்கி கொடுங்க. இந்த 2 நாள் இந்த டாபிக்கை போட்டு அந்த குடும்பத்தை நீங்க அசால்ட்டா சிதைச்சுன்றீங்க. அந்த பிள்ளைக்கு நடந்த கொடூரத்தை வெளியில சொல்லி நீங்க அந்த பிள்ளையை கேவலப்படுத்தின்றீங்க. இதுதான் நடந்து கொண்டு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது. இது அரசியல் பண்றதுக்கான நேரம் இல்லை. இது வச்சுதான் அரசியல் பண்ணணும் கிடையாது. எவ்வளவு அரசியல் பண்றதுக்கு பிரச்சனைகள் இருக்கு. எவ்வளவு பேர் கஞ்சி இல்லாம செத்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. இன்னமும் நல்ல ஒரு ரேஷன் வச்சு கிடைக்காம இன்னும் எத்தனையோ கிராமங்கள் இருக்கு. பஸ்ஸு ஃப்ரீ கொடுத்தா மட்டும் பத்தாது. சிந்திச்சு நீங்களாம் அரசியல் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உண்மையிலேயே வந்து ரொம்ப கேவலமான செயல். இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க யாரும். இந்த எல்லா ஆட்சியிலும் போனது திமுக ஆட்சியில இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியில இருந்தாலும் போக்சோவில் எவ்வளவு பேர் கைது வாங்கிட்டு தான் வர்றாங்க. இது வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. ஒரு பெரிய இடத்துல இது நடக்கையில நம்மளுக்கு வந்து பூதாகரமாயி அதை அரசியல் பண்ணிட்டுறீங்க. அது தவறு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வுன்னு ஒன்று வேணும். எல்லாம் ஒரு கட்டுக்குள் இருந்தால் மட்டுமே இது வருங்காலங்களில் நடக்காம இருக்கும். நன்றி, வணக்கம்.